எந்த ஒரு ஐயர் வந்தா எந்த பத்து ஜனங்க வந்தாங்க உனக்கு தாலி கட்ட முடியல, இங்க தாலி கட்டினாங்களாம்.
ஆம்பியா ஏண்டி?
அப்பா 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 ஆத்திரம் அப்படியே தேவடியா.
ஏய், உன் கதையை சொல்லி
சண்டை பிடிக்கல சிரிக்கிறீங்களா? ரெண்டு பேரும் சண்டை பிடிக்கல சிரிக்கிறீங்களா? தேவடி அடிக்கிற பாரு, குண்டா குண்டான் ஜோறு திங்கிற, அப்புறம் அதுதான் பண்ணுவா. இங்க மேலே மூணு ஆ.
அடே சக்தி, உனக்கு இனிமே மான மரியாதை கிடையாது.
ஏய் சீ தேவடியா, நீ நல்லவளா இருந்தா உனக்கு நல்ல வந்திருக்கும்.
எப்படி என்னை தேவடியா தாசி வேசின்னு சொன்னியோ, இனிமே உன்
ஆ, கலியா கலியா இங்க வா, இங்க வா.
ஏய் ஏய் வராங்க.
தலையும் போயிட்டாடி. ஏன்டி அவன் கூப்பிடுற?
கதை அவன் தானே ஆரம்பிச்சு விட்டான்.
உங்களை சண்டை வானா சாடி வானா, நீங்க சமாதானமா போயிடுங்கோ, சமாதானமா போயிடுங்கோ.
நான் சண்டைக்கு பேச சண்டை வேணா சாடி வேணாம். ஏன் நீ வர லோல் பண்ற?
நீ தான் கலியா அதிசயத்தை பார்க்க கொண்டு வந்த. நாரதா, என் பேரா, என் தங்கமே, இவ சொல்றாள் இந்த இவ நல்லவன் நான் ஒத்துக்கொள்ளலாம், நல்லவளா இருக்கலாம். ஏன் ஏற்கனவே வானுலகத்திலே பிரம்மனுடைய சாபத்தை பெற்று, ஏன் சாபத்தை பெற்றா? தெய்வலோகத்துல சபை கூடுச்சு. இந்த மாதிரி ஊர்ல பஞ்சாயத்து கூடுது. பஞ்சாயத்து கூடி பெரிய மனுஷங்க உட்கார்ந்து பேசுற இடத்துல பொம்பளைங்க போய் உட்காரக்கூடாது. அந்த காலத்துல நாங்களே கிருஷ்ணன் மனைவி, எங்க அண்ணன் பொண்டாட்டி லட்சுமி, என் மருமவ மக கலைவாணி, நானுமே போய் உட்காராத இடத்துல இந்த தேவடியா போய் சபை கூடுற இடத்துல போய் உட்கார்ந்தாயா. உட்கார்றவ பொம்பளை பாத பெருவிரல் தெரியாம தான் நடக்கணும்.
ஆமா
இவ போய் உட்கார்ந்தா பாரு, உட்கார்ந்து இருந்தவ ஆண்களுக்கு சரிசமமா சமா சிமாதனம் போட்டு உட்கார்ந்து இருந்தா. அப்ப வருண பகவான் காத்து, வாயு பகவான் உள்ளார வந்தான். அவன் வாயு பகவான்னா காத்து, காத்து வரும்போது என்ன காத்து அடிக்கும்ல, காத்து அடிக்கும் போது இந்த தேவடியா புடவை பூரா மேல தூக்கிடுச்சு.
காத்து. ஆமா,
அப்போ பொம்பளைக்கு புடவெல்லாம் மேல தூக்குனா அங்க என்ன தெரியும்?
உள்ள சங்கியும் தெரியும்.
தொடப்ப கல்யாண கண்டனுக்கு போறது பையா.
உள்ள உள்ள சன் டிவி தெரியுமா? அப்போ இவளுடைய உள்ள அவயம் வெளியே தெரிஞ்சுது. இதை யாருமே பார்க்க கூடாதுன்னு கைய மூடி கண்ணை மறைச்சுக்கிட்டாங்க தேவர்கள். அதை பார்த்தவன் யார் பார்த்தான்? வருண பகவான் மட்டும் கண்ணால பார்த்தான். இதை பிரம்மதேவன் அறிந்தார். உங்க ரெண்டு பேருக்கும் காம இச்சையாலதான் இந்த சபையில உட்கார்ந்து இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இந்த தேவடி அப்பவே பங்கப்பட்டு பூலோகத்துல போய் இவ அழிஞ்சு ஒளிஞ்சவன்.
எப்படி ஆனா மயில அர்த்தம் மாட்டாங்கள கட்டிடும் தக்காளத்தி வாய் போடுற பல்லு இல்லாத பையன்.
ஏ எட்டு புள்ள, எட்டு புள்ள பெத்தா தேவடியா, எட்டு புள்ள பெத்து ஏழு புள்ளைய ஆத்துலயே பெத்த புள்ளைய ஆத்துலயே போட்டு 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 பொண்ண என் தக்காளி பாவி கொலகாரி.
நான் கொல்லுவேன், என் புள்ள நான் கொல்லுவேன்.
ஏ கொலகாரம் உண்டு, ஏ கொலகாரம் உண்டு.
உனக்கு என்னடி?
நீ ஒரு மாதிரியா பாக்குற.
கலியா, இப்போ இந்த இடத்துல யாருமே கிடையாது.
ஆஹா.
நந்தி வாகனத்தின் மீது அமர்த்தி வைந்த சிவபெருமான் நந்தி வாகனத்திற்கு தண்ணீர் காட்டுவதற்கு அவர் அங்கே நின்னுட்டாரு.
ஆமா.
அதிசயத்தை காட்ட வந்த நீ பொதுவாளு,
ஆ. இப்ப நீ என்ன தனியா இருக்கிறோம்? டேய்
பொதுவாளு, நாங்க ரெண்டு பேரும் தான் இருக்கிறோம். இப்ப இந்த இடத்துலதான் நியாயம் கேட்க முடியும்.
ஆ.
இப்ப நீ சொல்லு. அந்த சக்தி பெரியவளா, அந்த சக்தி பெரியவளா. அதை கட்டினா காட்டுல மாடு மேய்க்க வந்த மாதிரி இருக்குது. இப்ப பார்த்தா தான்
டேய் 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 மக்கள் வாயா.
சொல்லு.
இங்க வா.
ஏய், இருடி, என் பேரண்டி, எனக்கு சொந்தம், என் பேரன்.
ஏய் இருடி. என் பேரு என் பேரு
ஏய்
ஏ செல்லம் இங்க பாட்டு சின்ன பாட்டி கூப்பிடுறேன் வா.
என்ன போன் மாமன் போய்
ஏன் நீ சொல்லு, நான் நீ தானே ஆரம்பிச்ச.
டேய் என் கதையை அந்த ஜாடி மாதிரி சொன்னா இப்போ
சொல்லு சொல்லு, ஒரு வார்த்தை போய் சொல்லி பாப்போம்.
ஏய் வாயை மூடிக்கிட்டு இருக்கணும்.
ஒரு வார்த்தை.
Shut up your mouth. போடி அப்படி
பௌத்தமே வாய் தானே
இல்ல தூத்து போடா அப்படி. ஏய் வாயை மூடு. ஏய் கலியா இங்க வா. வா அப்படி. வாடா. என் கதையை இந்த ஜாடி மாதிரி சொல்லிட்டா.
மேல கை வைக்காத.
ஏன்
இதுலயும் உனக்கு மாதிரியா இருக்குதா?
நீ பேரனா இல்ல என்னடா நீ?
வேற என்ன மத்திர பூரா எடுத்து விட்டுக்கிறேன்.
நாரதா.
சொல்ல சொல்ல ஒரு வார்த்தை.
ஏய் மூடிட்டு போ அப்படி. போடி அப்படி. என் கதையை சொல்லிட்டா இன்னைக்கு இந்த கரடி சுத்தூர்ல அந்த என் ஜாடி மாதிரி பார்த்து பார்க்கிற மக்கள் எல்லாம் பூணு துப்பல என் பேருக்கு அங்க கிடையாது. அடி அஞ்சு புள்ள பெத்தவளே அவதாரிய போனவளே, அஞ்சு புள்ள பெத்தவளே அவதாரிய போனவளே, அவதாரிய போனவளே. ஐந்து புள்ளைய பெற்று அவசரியா போய் மனச்சோர போனாலே இந்த தேவடியா.
அஞ்சு புள்ளியா?
ஆ
கேளு கேளு கேளுடா பையன். ஏய் ஐயோ ஐயோ ஏய்
அது எப்படி கேளு. அது எப்படி என்றால் ஏற்கனவே காலத்துல ஒரு ஜென்மத்துல இந்த தேவடியா ஒரு ரேணுகையா பிறந்தா. ரேணுகையா பிறந்து ஜம்மு
என் பங்கம் போகுதே, என் பங்கம் போகுதே.
ரேணுகையா பிறந்து யமூதகமணி முனிவரை திருமணம் செய்து இன்ப சுகத்திலே ஈடுபட்டு ஐந்து புள்ளியை பெற்றா இந்த தேவடியா. விசு விசுவாசி பரிசு பரிசுத்தி
என் பெருமை
வாராடியே, ஏய் வாராடியே.
பெருமை, என் பெருமை. அஞ்சு புள்ள, அஞ்சு புள்ள, அஞ்சு புள்ள, அஞ்சு பட்டு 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 அப்படியே வெட்டுக்கு வெட்டுக்கு
மூடியா அன்னைக்கு அஞ்சு புள்ள பத்த, அஞ்சு புள்ள பத்த, அஞ்சு புள்ள பத்த. எப்படி தேவடாட்டு ஓடியார பாரு.
வாராண்டியே நம்ம காரணி சித்து நம்ம கதி சிரிச்சு வாராண்டி.
அப்படி ஏய் வாய் மூடு.
அஞ்சு புள்ள.
இப்படி வாடா, டேய், இப்படி வாடா. விசு விசுவாச பழித்து பழித்துட்டு பழசுராமன் ஐந்து பிள்ளை பெற்று அவங்கள வளர்த்து ஆளாக்கி விட்டா. ஆளாக்கி விட்ட பிறகு பின்பு பேரின்பத்தில் ஈடுபட வேண்டும் என்று பரமக்கடவுளை நோக்கி அனுதினமும் அல்லும் பகலும் பூஜை செய்வது வழக்கம். அப்போ ஜமதகுமணி முனிவர் சொன்னாரு, நதிக்கரைக்கு சென்று நதிக்கரையிலே மலரும் ஜலமும் கொண்டு வர வேண்டும். அப்போ நீ ஜலம் எடுக்க போக வேண்டும் என்றால் கரத்துல எதுவும் குடத்தை கொண்டு போக கூடாது அப்படின்னு சொன்ன பிரகாரமே நீ ஆட்காட்டி விடலை சொல்லிட்டினால் அங்க குடமாகப்பட்டது வந்துவிடும் அப்படின்னு தெரிவித்த
வரும்.
என் பத்தினி தனம்
உடனே கொஞ்ச நேரத்தில் தெரியும், கொஞ்ச நேரத்தில் தெரியும் பத்தினி தானா.
குடம் இல்லாம தண்ணி மண்டபடி நானு. என் பத்தினி தனம்.
ஐயோ முறி. அப்போ மண்பாண்டத்தை சுழற்றினால் மண்பாண்டம் வரும்.
ஆ ஆமா,
அந்த நிலத்துல மண்பாண்டம் வந்து விட்டது. ஜலத்தை எடுத்தால் கொண்டு போய் பூஜை செய்வது செஞ்சுட்டாங்க.
ஏழ்ரா ஒண்ணு.
அப்படி செய்த பிறகு மறுநாள் தினத்திலே அதே வழக்கம் போல் நந்தவனம் வந்து மலர் எடுத்துக்கொண்டு ஜலம் திரட்ட ஆட்காட்டு விளக்கு சுழற்றினார். சுழற்றிய பின்பு அதோ மணிநகரபுரி ஆண்டு வரக்கூடிய ஆகாய கந்திரவன் இருபத்தி ஏழு மனைவி மாலைகளுடன் ஆகாய மார்க்கமாக சுற்றி கொண்டான்.
அவன் போறான்.
அப்படி போகும் தருவாயில் அவன் பொண்டாட்டி பொண்டாட்டிகளோட சுத்தி வரும் தருவாயில் அவன் நிழல தெரியுதுங்க தண்ணியில. அப்போ தண்ணியில தெரிந்த பிறகு இவன் ஆட்காட்டு வில சுழற்றினானே, சுழட்டும் பொழுது அப்ப பார்த்தா போய் அப்படி வேணாண்டி நோனாண்டி.
ஏய் ஏய் வாடாடி.
அப்ப பார்க்கும் பொழுது ஆஹா பூலோகத்தில
ஏய் ஓ ஆம்டே சொல்றேன், வாடாடி திறந்து கல்றி. ஏய் நம்ம கறி சிரிக்க அப்புறம்
இன்னைக்கு சிரிக்க போகுது பாரு.
என்ன மாதிரி குடும்பம் இல்ல.
அப்போ ஆகாயத்துல போ ஆகாயத்துல போற ஆகா ஆகாய கந்திரவனே நிழல பார்க்கிறா. இப்பேற்பட்ட ஆடவர் இந்த பூலோகத்தில் இருக்கிறாங்களா? இப்பேற்பட்ட அழகு வாய்ந்த ஆடவர் இந்த பூலோகத்தில் இருக்கிறாங்களா?
ஆளே அம்மா அழகா இருக்கிறார்.
ஏய் கேள்றா கதைய.
அப்படி இருக்கும் பொழுது நமக்கு வந்து தாடி முடி சடா முடி தடுத்துற இருக்கிறாரு அப்படி என்று இவன் மனசுல மனத்தோரம் போயிட்டு அந்த தேவடியா. அப்போ மனத்தோரம் அடைந்தது ஜமதகனி முனிவருக்கு தெரிந்து அப்போ ஐந்து பிள்ளைகளை வரவழைத்து ஒவ்வொருவராக அழைத்து கேட்டார். கேட்கும் பொழுது ஒருவர் மனத்தோரம் போய்விட்டால் அவங்க என்ன செய்யணும்? சிரத்தை கொய்ய வேண்டும் என்று நான்கு பிள்ளைகள் சொன்னாங்க. அப்போ உன் தாயினுடைய சிரத்தை கொய்து வா அப்படி தெரிவித்த உடனே என் தாயினுடைய சிரத்தை நாங்கள் கொய்ய மாட்டோம் அப்படி என்று கல் மண் செடி புல் பூண்டு அத்தனையும் சபித்து விட்டார். பின்பு ஐந்தாவது பிள்ளையாக பரசுராமனை வரவழைத்து இதெல்லாம் சொன்னாரு. சொன்ன பிறகு தன் மகனுடைய கையால கழுத்தார்த்தன் சக்காலத்தி. இவன் வந்து பேசலாமா?
நான் புருஷனை விட்டுட்டு இன்னொருத்தனை பார்த்து ஆசைப்பட்டுட்டேன். அப்ப நான் ஆசைப்பட்டதால தேவடியால் ஆயிட்டேன். என் மாமா என் கழுத்தை அறுத்துட்டான்.
உன் பையனே உன் கழுத்தார்த்தான் நீ தேவடியா?
என் மாமா என் கழுத்தை அறுத்தாலும் என் புருஷனை விட்டு நான் இன்னொருத்தனை ஆசைப்பட்டாலும் எனக்கு தாண்டி தேவடியா கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்றாங்க. நாதேரி உனக்கு யாரு கோயில் கும்பாபிஷேகம்?
ஓஹோ, இந்த கங்கைக்கு யாரும் தெரியலையா?
ஏன் அங்க பாரு, அங்க படம் கட்டிருக்கீங்க பூரா.
ஏண்டி ஏய் ஏய் அவனுக்கு தாண்டி சாக்கு ஓத்துறாங்க சொல்றதுக்கு நீ வாடாடி.
ஓ முடியா வாயா. நான் வேண்டாம்.
அதே இந்த கங்கையை எப்படி என்று உலகமே சொல்லுவேனே, உலகமே சொல்லுவேன். நீயே சொல்றது இந்த கங்கை தான் பெரியவள்.
உனக்கு எனக்கு என்னடி பேச்சு? ஏன் தேவடியா வாங்கிட்டு என்ன பேச்சு?
நான் தேவடியா இருக்கேன் கோடி.
ஏய் நாரதா, போ தாத்தாவை கூப்பிடு. பரமேஸ்வரா,
பெண்களா, ஏன் உங்களுக்குள்ள வாக்குவாதம்?
எங்கள் இருவரெண்டு பேர்களுக்குள் ஒரு மனதில் சந்தேகம் ஏற்பட்டது.
சந்தேகம் வரவே கூடாது.
இந்த சிவசக்தி வனத்திலே வந்து நாங்கள் வனத்தை சுத்தி பார்க்கிறார் என்ற வேளையிலேயே ஒரு அன்னப்பறவையும் அன்னக்கிளையும் உரையாடி கொண்ட ஒரு காட்சியை எங்கள் கண்ணால் பார்த்தோம்.
ஆ சரி,
அன்னக்கிளி அன்னக்கிளி சொல்கிறது இந்த சக்தி தான் உயர்ந்தவள் என்று, அன்ன பறவை சொல்கிறது இந்த கங்கை தான் உயர்ந்தவள் என்று.
ஆமா ஆமா,
அவன் எங்கேயோ போற பாரு, உனக்கு இங்க வாயா.
சரி. ஆ
அந்த தப்பு முடிஞ்ச தேவடியா தான் உனக்கு கண்ணுக்கு தருதா?
அவகிட்டயே போயே இருக்கு.
அந்த தப்பு முடிஞ்ச தேவடியா தான் உன் கண்ணுக்கு தருதா?
நான் என்ன சொல்றேன்,
அம்மா அழகா ஜிலேபி லட்டாட்டும் நான் கிடக்குறேன், உனக்கு என்ன கலாயம்?
கரடி சித்தம் என்ன மாதிரி எவன் புத்தி வச்சு அவனுக்கு அந்த கதை தெரியும்.
என்ன சப்ப மூஞ்சி சப்ப மூஞ்சி ஒன்ன தனியா எடுத்துட்டு போற, எங்க போற? அவகிட்ட என்ன ஆளு தழுக்கு முழுக்கிட்டு இருக்காங்க, அவகிட்ட போறியா?
ஆ நான் இல்ல,
எல்லாம் ஏன் காசு ஏன் பணம்?
நான் என்கிட்ட
அம்மா அடி என்ன அடிச்சு,
ஏடி
இரு,
அம்மா அடி என்ன அடிச்சு, மன மாற இதை ஈர்த்துட்டு போக பாக்குறாரு.
அவன் என்ன சொல்றான், அவன் என்ன சொல்றான் இப்ப?
நான் சொல்றதை கேளுங்க. மனமாற.
அது ஈத்துட்டு போகுத, ஏன் நீ ஈத்துட்டு போற?
ஓ, இவரை இவரை இவ ஏத்துட்டு போறா, உன்ன நான் ஏத்துட்டு போறதா? வராங்க.
சொல்லாங்க
தேவடியா கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆ ஆ ஆ
ஆடுற பஜாரி மாதிரி.
டோல் பஜார்
ஏங்க நான் கேக்குறதா தாங்க, ரெண்டு பேர்த்துல யாருங்க பெரிய ஆளு?
லோலாயி
பாருடா, எங்க
சொல்லுங்க.
சக்தி உயர்ந்தவளா எங்கே உயர்ந்தவளா?
ஆ
இதுதானே உங்களுக்குள்ள வாக்குவாதம்.
ஆமா
உண்மை அதுதான்.
ஆனால் எனக்கு தெரிந்தவரை நான் சொல்கிறேன்.
சொல்லுங்க.
உன்னை பெரிதென்று சொன்னால் நீ கோவப்படக்கூடாது,
இல்ல
சரிங்க.
உன்னை பெரிதென்று சொன்னால் நீ கோவப்படக்கூடாது.
இல்லங்க, உமக்கு எல்லாம் தெரியும், நீங்கள் சொன்னால் சரி.
யார் உயர்ந்தவள்? பெண்ணே, அடி முத்திக்கு முதல் வண்ண பெண்ணே,
சொல்லுங்க. அதேதான் அதேதான்.
ஓஹோ, இந்த முக்கடலை தான் என் முன்னே.
சொல்லுங்க.
அடி சக்தி பார்வதியே சக்காரி மின்றாடி, அடி சக்தி பார்வதியே சக்காரி மின்றாடி, சக்தியா திருமணம் பாவனையா உனக்கு. பார்வதா, இந்த உலகத்திலே முதலாக பிறந்தவள் நீ.
சொல்லுங்க. அந்த அந்த ஜாடு மாதிரி கேக்குற மாதிரி
கேட்டா இங்க வா.
சொல்லாத, சொல்லு,
என்னடி சொல்லும் போதே தொட வரல.
சொல்லுங்க.
இந்த உலகத்திலே முதல் பிறந்தவள் அவள்.
ஓஹோ,
நானே தான்
அவள் பிறந்து என்னை படைத்தாள்.
உண்மை.
அவள் இல்லை என்றால் நான் கிடையாது.
இல்ல.
நான் பிறந்ததால் எனக்கு வேண்டும்.
ஆமா.
டாய் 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 அங்கே டாய் அங்கே வா.
அவ பழக்கத்தை காட்டுறாப்ப அங்க போய் தனியா போய் இந்த குடும்பத்துல சண்டை நடக்கும்போது அக்கம் பக்கம் வீட்டுல போய் பொட்டைக்கு நெண்டி விடுவாள்ல, அங்க நெண்டி விட்டுட்டு இருக்கிறா.
ஓட்டு புறம் என்கிட்ட வாங்கிட்டு பேசுகிறேன்.
என்ன சொல்றா, ஐயோ என்ன சொல்றா அப்படின்னு நெண்டி விட்டுட்டு இருக்கிறா.
அவள் இல்லை என்றால் நான் கிடையாது.
ஆமா.
நான் இல்லை என்றால் நீ கிடையாது.
ஆமா.
ஆஹா,
அப்போ
நீ உயிரோடு இருக்கும்போதே மாற அடிச்சுக்கிறா.
என்னடி மாறுறீங்க?
சொல்லுங்க.
இந்த உலகத்தில் சக்தியே உயர்ந்தவள்.
நான் என்னைக்காவது என் சாமி அப்படியே சொல்லுங்க.
ஐயோ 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 பாவி, நான் என்ன செய்வேன்? ஐயோ பாவி, நான் என்ன செய்வேன்? ஐயோ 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 ஐயோ.
வெறும் மாறாட்சி தான் பலன் கிடையாது. நான் அப்படி படுத்துக்கிட்டா இன்னும் பலனா இருக்கும்.
அட பாவி மனசுல ஒன்னே நம்பிருந்தனே, போய் போய் ஏங்க ஏங்க ஏன் பார்த்து கிடக்குறேன்
அதேதான்.
புருஷன் புருஷன் உயிரோடு இருக்கும்போது மாற அடிச்சுக்கிறா பாரு.
எதுக்குடி
இவெல்லாம் குடும்பத்துக்கு ஆவரவளா?
எதுக்குடி நீ?
ஏங்க நல்லா இதுல இருந்தே புரிஞ்சுக்கு. உன்னை ஆளை உன்னை நிக்க வச்சு மாற அடிச்சுக்கிறான். நான் என்னைக்காவது என் சாமி நீ உயிரோடு இருக்கும்போது
சுவாமி.
நான் இல்லை என்றால் நீ கிடையாது.
ஆஹா ஆஹா,
இவள் இல்லை என்றால் நான் கிடையாது. இந்த உலகத்தில் இவன் தான் உயர்ந்தவள், சக்தி தான் உயர்ந்தவள்.
நான் தாண்டி பெரிய ஆளைய கர்ம கட்ட நாயி கட்டவளே வெளியே போடி
ஆண்டவா, எப்பொழுது கேவலங்கட்டு அந்த ஜானுமாரி சக்தி தான் பெரியவன் என்று சொன்னீங்களோ, இனிமேல் உங்கள் சதாபாரத்தில் இருக்க வேலை கிடையாது.
பஸ்ஸில் போய் வரதுக்கு எவ்வளோ சேர்த்து தெரியுமா? முடியவே இல்லை.
நான் செல்கிறேன்.
ஓடி போ.
பவானி, என் வார்த்தை மெலிவாகிறாய், என் முகத்தில் அடிமை பிடிக்க கூடாது. போ
இது எதை வேலையை போறான்
பார்வதா, அடி கைலாய தன்னை தேடிய பார்வதியாரே.
என்னங்க
பார்வதா, எனக்கு பசியோ எடுக்குதடி.
சுவாமி?
என்ன மூணு மூணு
அடி பாவையாரே, என்ன செய்வேன்?
இவர் தான் இவர் தான் சொன்னாங்க.
கைலாயநாதா, உங்களுக்கு களைப்பா?
பசியோ அதிகமாய் இருக்கிறது. ஆமா,
எங்க சிமாதனத்திலே நீங்கள் அமருங்கள், உங்கள் கலையை நான் போக்குகிறேன்.
ஆகட்டும்.
உங்கள் அன்னக்காலை போக்கி
பார்வதா, உந்தி பசியார வேண்டும் என்று
சுவாமி.
சத்தி சத்தி
சொன்னேனே, நீ அமுது கொண்டு வந்து கொடுத்தாயே. அந்த அன்னத்தை நான் உண்ட பொழுது அந்த அன்னம் என் தொண்டையிலே நின்று விட்டது.
சத்தி சத்தி,
எனக்கு தாக விட அதிகமாக இருக்கிறது.
உன் பெத்த பேர் ஆகட்டும்,
அன்னம் உங்கள் தொண்டையில் அடைத்து விட்டது.
உன் பெத்த பேர் ஆகட்டும்.
ஜலம் வேண்டாம்.
சற்று நான் எடுத்து வருகிறேன். என் மன்னர்களை ஜலம் எங்கே இருக்கிறது? ஏழு பதினான்கு லோகத்திலும் நினைத்த பொழுது நினைத்த மாத்திரத்திலே சுற்றி பார்க்கின்றேன். என் கண்ணுக்கு ஒரு சொட்டு ஜலம் கூட கிடைக்கலையே.
ஆமா, கிடைக்கவில்லையே.
அப்பா, எங்கேயாவது கொஞ்சம் தண்ணி கிடைச்சா சொல்லுப்பா.
அம்மா, அம்மா, இந்த அந்த போர் போடுறாங்க. போர் போய் அடிச்சு தண்ணி வரும்ல பைப்ல, அதுலாமா?
அடிச்சு பாருப்பா.
என்ன வேண்டாம் பாப்பா, என்ன போய் உட்காந்துக்கிற?
ஏம்மா, இந்த போர்லயும் தண்ணி வரல.
ஏய், யாரவா
தண்ணி தண்ணிங்க போர்ல பைப்ல, என் பைப்ல
ஐயா, ஜலம் கிடைக்கவில்லையா? மர்மமாக இருக்கிறது.
கிடைக்காதடி.
இது ஏதோ சூழ்ச்சியாக இருக்கிறது.
ஆமா,
ஏன் இவ்வளவு நாட்களாக வற்றாத நதியாக ஓடிக்கொண்டிருந்த கைலாயங்கிரி பர்வதத்திலும் ஜலமற்று விட்டது.
ஆமா,
ஏழு பதினான்கு உலகத்தையும் தேடி பார்த்தேன், துளி அளவு கூட ஜலம் கண்ணுக்கு புலப்படவில்லை.
சரிதான்.
அதனால இதற்குண்டான காரணா காரியத்தை என் மன்னவரிடத்திலேயே கேட்டறிந்து கொள்ள வேண்டும்.
ஆமாமா,
பரமேஸ்வரனிடத்திலே கேட்டால் உண்டான வழியை சொல்லுவார்.
இப்ப போனா இருநூத்தி இருபதுமா.
என்னப்பா தண்ணி இருக்கா?
இருநூத்தி ரூபா பணம் கொடு.
வா போகலாம்.
ஏன் நீ பணம் மட்டும் கொடு, நான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
என் கண்ணுக்கு தெரியாத தண்ணி இருநூத்தி இருபது ரூபாய்க்கு விற்கிறாங்களா?
ஆமாம்மா, மணி பன்னெண்டு மணிக்கு மேல போனா நூத்தி எழுபது.
தெரியாத மாதிரி நினைக்கிறா பாரு.
அப்போ நம்ம வந்த நேரம் தான் சரியில்லையா?
ஆமாம்மா,
ஐயோ, நான் வேணும்.
நிக்காது, பொறு பொறு.
சாவட்டும்.
காசு இருக்குது, ஆனா நாடகத்தை நிறுத்திட்டு தான் நம்ம போய் வாங்கிட்டு
நீ காசு மட்டும் கொடு, நான் பார்த்து சொல்றேன்.
தாய் இறக்கம் ஜான் மாதிரி
போய் இந்த நேரத்திலே கிடைக்குதா? சரி, வாதியார்கிட்ட சொல்லி வாங்கி தரேன்ப்பா.
போ, என் வேலைக்கு நீ ஏம்மா,
என் உயிர் ஈத்துக்கிட்டு இருக்குதுடா பட்டுன்னு சொல்றா.
நீ காசு கொடு, பட்டுன்னு வாங்கிட்டு நான் கொடுத்துட்றேன்.
ஆ சரி, வாதியார்கிட்ட சொல்லி வாங்கி தரேன்.
எப்ப அந்த ஆள் செத்தா கூட நீ காசு தர மாட்டேங்குது.
ஊர்ல சம்பளம் கொடுத்தாதான்.
ஏமா, கலந்தது வேணுமா கலக்காது வேணுமா?
ஆ காசு இல்லையாப்பா? காசு இல்லையா?
காசு இல்லையா?
காசு காசுல கலந்ததா கலக்காததான்னு கேட்டு.
இல்ல, பாட்டில்ல தண்ணி பிடிச்சாருல்ல.
ஓ, தண்ணியில. எப்பா எந்த தண்ணி கொடுத்தாலும் சரி, என் புருஷனுக்கு ஒண்ணு உள்ள போகணும் இல்ல வெளியே வரணும். அந்த மாதிரி தண்ணி என்ன தண்ணி?
அந்த மாதிரி தண்ணி பால் ரைடு தான்.
சீக்கிரம் நீயே குடிச்சிட்டு செத்து போயிடு கம்யூனிட்டி. ஜெகதீஷா, இதே நன்னேரத்திலே யார் பேரினால் கொண்டாடப்பட்ட காஞ்சாரம் என்றால் கரடி சித்தூர் நன்னகரத்திலே வாழ்ந்து மறைந்த மிகு மாமேதை
சரிதான்
முருகன் பிள்ளை வாழ்ந்து மண்ணுலகத்தை விட்டு உன்னுலகம் அடைந்த தந்தையார் இறந்து விட்டார் என்பதற்காக உங்க ஈண்டெடுத்த சசகுமாரர்கள் சாமான் என்ற அன்னார் பேர் விளங்கும்படியாகவும் வீரம்மாள் சாமான் வீரம்மாள் காலமானதற்காக அன்னார் முருகப்பிள்ளை உயிரோடு இருக்கின்றார்.
சரிதான். ஆமா, சரிதான்
தந்தையார் இதோ நாடக மேடையிலே பேர் விளங்க வேண்டும் என்று தாய் தந்தையருக்கு மோட்சம் சேர்ப்பதற்காக நூறு ரூபாய் சன்மானமாக வாரி வழங்கியுள்ளார்.
சரிதான்.
இறைவன் அருளை பெற்று மறந்தவர்கள் மோட்சம் அடைய வேண்டும், இருப்பவர்கள் இறைவன் அருளை பெற்று வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறேன். சிவஜெயம்.
சுபேத்தியம்
ஜெகதீசா, கைலாயநாதா, ஐயா சுவாமி.
அந்த நூறு ரூபாயாவது குடும்பம் ஒரு கட்டிக்காவது வாங்கிட்டு வரேன். அஞ்சு ஆறு அஞ்சு ரூபாய் இருக்கு.
மொத்தத்துல இப்ப ஈஸ்வரனை தூக்குறதுல தான் இருக்கிறீங்களா? நான் உயிரை எப்படி பிடிச்சிடலாம். ஏங்க சுவாமி, எனக்கு ஜலம் புலப்படவில்லை சுவாமி.
வருடா
எங்கும் சென்று அலைந்து பார்த்தேன், ஜலம் புலப்படவில்லை. ஐயா, ஜலம் இருக்கிற இடம் எங்க?
ஜலம் கிடைக்கவில்லையா?
ஜலம் இருக்கிற இடத்தை சொல்லுங்க சுவாமி.
வருடா, அட நில்லடி நில்லடி நீ தூர நில்லடி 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 நீ தூர நில்லடி.
பார்வதா, எப்போது என் தாக விட உன்னால் தீர்க்க முடியவில்லையோ என் முகத்திலே விழிக்க இருக்கிறது போ.
கோபப்படாதீர்கள் சுவாமி, ஜலம் கிடைத்தால் அல்லவா கொண்டு வர முடியும்.
வாணி பார்வதா, போ. என் பெண்ணே பவானி ஆரே,
பார்த்தாலும் கண்ணுக்கு போடாத.
என் கண்ணே நான் என்ன செய்வேன்?
ஓ
அடிக்காதை யாரே அண்ணாவாரண்டி எனக்கு பாகுதடி, எனக்கு பாகுதடி. பவானி கங்கா என்
ஐயோ, என் கணவருக்கு பாதவிட ஏற்படுகிறதா? இதோ ஜலமதை தந்திரண்டி கங்கை எங்க கங்கையாலுமே
ஆண்டவா,
என்ன ஆளுங்க?
இந்த உலகத்துல கங்கை பெரியவளா சக்தி பெரியவள் என்று கேட்டார்.
உண்மை சுவாமி.
சக்தி தான் பெரியவள் என்று சொன்னேன்.
ஆமா,
அதை இப்ப சொல்கிறேன். ஆனா இந்த உலகத்தில் பெண்ணு
அப்படி சொல்லு, அப்படி சொல்லு, அப்படி சொல்லு, அப்படி சொல்லு. நானா பெரியவன், நான் தான் பெரியவன், நான் தான் பெரியவன்.
எப்போது என் தாகவிடா உன்னால் தீர்க்க முடியவில்லையோ இந்த உலகத்தில் இந்த சக்தியை விட சங்கையா உயர்ந்தவள், பெரியவள்
என்ன வார்த்தை சொல்லுகிறீர்கள்? மதியற்று பேசுகிறீர்களா?
இல்லை, உண்மை அதுதான். என் தாகவிடா உன்னால் தீர்க்க முடியவில்லை.
ஐயா, அத்தையை ஊரித்தறிந்த பித்தனாரே உந்தன் வாதம் போதும். அத்தையை ஊரித்தறிந்த பித்தனாரே உந்தன் வாதம் போதும் ஐயா, போதும். சிவபெருமானே, மதியற்று பேசுகிறீர்களே. உம்மை படைத்தவள் நான், ஈரேழு பதினான்கு உலகத்தை படைத்தவள் நான்.
சரிதான்.
எல்லாம் தெரிந்த நீங்களா என்னை தாழ்வாக பேசுகிறீர்கள்?
இனிமேல் உனக்கு எனக்கு எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. இனிமேல் எனக்கு ஒரே ஒரு மனைவி, எங்கை தான் உயர்ந்தவள், எங்கையா பெரியவள்.
ஆமா சரிதான்.
ஏ சிவபெருமானே,
சொல்லு, எங்கதான் பெருசு?
சொல்லுங்க அடியே. கங்கை தான் பெரிது.
சத்தி தான் பெருசான்.
அடியே, தண்ணி இல்லாம என்ன உயிர் வாழ முடியுமா?
ஒருத்தரை சொல்ல
உயிர் வாழ முடியுமா?
கங்கை தான் பெருசு சொல்லு.
ரெண்டாயிரத்தி நாலா ஏற்படுத்தணுமா சுனாமி ஏற்படுத்தி பூரா அழிச்சு போடுவேன் தெரிஞ்சுக்கோ. சொல்லுங்க அடி கங்கை. ஐயோ ஐயோ, ஒரே சக்காலத்தின்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க பாரு அம்மா.
பரம கடவுளா
ஒருத்தரும் சொல்ல மாட்டாங்க.
பரம கடவுள் அந்த வேலை வேணாம், வாங்க நம்ம இங்க ஓட்டு போட்டுவோம் வாங்க.
அப்ப நான் காட்டுறேன் வேலைய.
சிவபெருமானே, உம்மையே ஒரு காலத்தில் நான் காலால் மிதித்தவள் என்று மறந்து பேசுகிறீர்கள்.
சரி.
சக்திக்கு கோபம் பிரவேசித்ததே ஆனால் தேவர் மூவர்களை ஆட்டி படைத்தேன்.
ஏய் போடி யார் மாறி எப்படியா ஊரை போன உண்ணாமலை போடி
அதேதான் அதேதான். நான் இங்கிலீஷ்ல பேசுறேன், தமிழ். ஏய், நான் லாடா பேச்சு பேசுறேன், நீ காடா பேச்சு பேசுற.
லோலாயி பாக்கிற அவர் பாரு போடி.
நீ
வாங்க நம்ம போலாம்.
இது வரைக்கும் அவள் நான் சுமந்தான், இன்னைக்கு அவன் சுமக்கிறான்.
சரி விடு. சக்தி கங்கையினுடைய இருமாப்பில் ஆடிக்கொண்டிருக்கின்றார் சிவபெருமான்.
சரிதான்.
அதனால இவ்விடத்தில் மதிப்பு கிடையாது.
கிடையாது.
மதியாதார் தலைவாசல் மிதியாதே என்று பெரியோர்கள் சொல்வார்கள்.
ஆமா,
மதிப்பில்லாத இடத்துல நமக்கு என்ன வேலை?
வேலை இல்லை.
எல்லாவற்றுக்கும் மூல முதல் கர்த்தா என் சமயன் எங்க அண்ணன் வைகுந்த வாசகர் நாராயணன்.
ஆமா ஆமா
அவர் வந்தார்னா சரியான ஒரு தகுந்த நியாயத்தை சொல்வார்.
ஆமா
அண்ணனிடத்திலே சென்று நியாயத்தை கேட்க வேண்டும்.
ஆமா ஆயத்தமா.
போகலாமா? வைகுந்தோ தன்னை தேடி
என்றால் ஓ பரவதியாக சென்று வைகுந்தம் செல்ல வைகுந்த வாசல் தற்போர்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற பெல்ல ஒரு தட்டு.